Pandian store next week new promo ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. எல்லாருமே வந்து தங்கமயில் மேலே தங்கமயில அடித்து துரத்துறாங்க. இந்த அளவுக்கு மோசமானவளாக இருந்திருக்கு, எங்கள் எல்லாருமே ஏமாற்றிட்டு இருந்திருக்கான்றாங்க. ஒழுங்கு மரியாதையை இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மயில் எவ்வளவோ சொல்கிறாங்க, அவங்களுடைய அத்தை மாமான்ட்டு எல்லாருடைய கால்லையுமே விழுறாங்க. காலில் விழாத, ஒழுங்கு மரியாதையாக போயிடு, உன்னை பார்க்க கூட பிடிக்கலன்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாக எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருந்திருக்கன்றாங்க. பச்சை துரோகி, நம்பிக்கை துரோகின்றாங்க. நீ எல்லாம் என்னடி பொம்பளைன்றாங்க. இந்த மாதிரி வந்து ஃப்ராடு வேலை பண்ணியிருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவோ அந்த இடத்துல பேசி பார்க்குறாங்க. ஆனால் என்ன தான் பேசினாலுமே காது கொடுத்து கூட கேட்கறதில்ல. நீ பேசுகிறத கொஞ்சம் கூட நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையே போய்ட்டு, நீ போயிட்டா உனக்கு நல்லதுன்றாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவன்ட்டே தெரியாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயில் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு ரொம்ப கவலையோடு வராங்க. அவங்களுடைய அம்மா அவங்க எல்லாருமே பேசி பார்க்குறாங்க. என்னதான் பேசி பார்த்தாலுமே வந்து பாண்டியனுடைய குடும்பம் சமாதானம் ஆகிறதில்ல. பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க மயிலுடைய அப்பா அம்மா கிட்ட. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.